ஏய் பண்ணி. ஏய் போதும்டா போதும்டா போதும். வா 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 what what. ஏய் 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 எங்களை ஏய் ஸ்டாப் ஸ்டாப் ஸ்டாப். ஏய்
108 ஆம்புலன்ஸுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னண்ணே கல்லிலே நம்ம தானே?
நாம தான் வந்தாச்சு.
இப்போ போயிட்டு
அமைதியாடுறா டேய். சென்னை மாதிரி ஊர்ல அடிச்சு போடுவாங்கடா. அது அப்பதான் முதல்ல அடிப்பாங்க.
கண்ணன் தான் இங்க எல்லாமே அப்படின்ற.
தனியா வரும்போது என்ன வேணா பண்ணிக்கோங்க, என்ன வேற கூட கூட்டு வந்திருக்கீங்க.
எல்லாம் திருவிழா வைப்ல இருப்பாங்க. பேசாம வா. டேய் டேய் வாடா வாடா, அமைதியா வாடா. மஞ்சரி கூட வந்துருக்கோம்டா, ப்ளீஸ்.
உங்களை கூப்பிடுறாரு போலீஸ்.
பிஹேவ் your self தம்பி.
ஆடலும் பாடலும் தானே நல்லா இருக்கும்.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
தம்பி உள்ளூருக்குள்ள என்ன பண்ண காத்திருக்கீங்கன்னு தெரியலையே.
இப்போ எங்கண்ணா போறோம் நம்ம இப்போ?
வாடா, உன்னை அண்ணன் கூட்டி போய் ராட்டினத்துல ஏத்தி விடுறேன்டா. வாடா.
ராட்டினமா?
ஆமாண்டா.
இங்க பாத்தீங்கல்ல, வாங்கிட்டேன் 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 வாங்கிட்டேன்.
தலைவர் படத்துக்கு டிக்கெட் வாங்கின மாதிரி.
திருவிழா வேடிக்கை பார்க்கலாம் தானடா கூட்டு வந்தீங்க. இப்ப என்னடா இதுல ஏத்துறீங்க?
கதற விட போறோம் நாங்க. இவ்வளவு நாள் வந்து சோஃபா கேங் இன்டர்வியூ கொடுக்காம லேட் பண்ணாங்கல்ல, அதுக்காகவே எல்லாரையும் செய்யணும்னு சொல்லி.
ஏற்கனவே அந்த பிள்ளைக்கு உடம்பு சரியில்லடா, மேற்கொண்டு பஞ்சாயத்துல மாட்டி விட்டு போயிடாங்கடா.
இது ஆடுறத பார்த்தா உள்ள ஆடுதே.
பயப்படக்கூடாது. யாரு நீங்க? மஞ்சரி.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
ஏய் ஒரு தடவை எல்லாம் புடிங்கிச்சு தம்பி.
நான் போறேன்.
இல்ல ஒரு தடவை புடுங்கிச்சு, இந்த வாட்டி புடுங்காது.
ஏய் இந்த சத்தம் கேட்டாலே கிரீச்சி. கடைசியா எப்ப ஆயில் போட்டாங்கன்னு தெரியல.
पूरा बुक पेजवर का ही है।
पूरा बुक
ஃபுல்லா நார்த் இந்தியன்ஸா இருக்காங்க. தமிழ் ஆளுனா நான் சொல்லிடுவேன், எங்க அண்ணன் தான் பிக் பாஸ் டைட்டில் வின்னர்னு. ஆமா.
ஐயோ ஆமாண்டா.
நீங்க கேப் விட்டா நாங்க உள்ள வந்துருவோம் சார்.
இப்படியே போனா என்ன?
ஏன் சார் ரேசிஸ்டா இருக்கீங்க? வரக்கூடாதா சார்?
பையா ஏ கிரவுண்ட் பஸ்.
என்ன பானிபூரி வியாபாரம் பண்ணிட்டு இருக்காரு பையா? ஏ கிரவுண்ட் பஸ் தான். போ, பஸ் தான் போ.
Ticket
ticket ticket 4 members.
தம்பி இதுல என்ன சுவாரஸ்யம்னா, ஏறும் போதெல்லாம் ஜாலியா இருக்கும், இறங்கும் போது அடி வயிறு அப்படியே கண்ணு பிடிக்கும் பாரு, பிரமாதமா இருக்கும். நல்லா பிடிக்குமா? ஊரு விட்டு ஊரு விட்டு கூட்டியாந்து ஒரு நல்ல தமிழ் பேச்சாளரை.
இதற்கு பின்னால் ஏதாவது திட்டமிடல் இருக்கிறதா?
எதுவும் கிடையாது, எதுவும் கிடையாது. இப்ப எப்படி திருவிழா பாருங்க. அதுல போறோம் அடுத்து. அது பாத்தியா?
அதுல நான் வரல, நீ போ.
அதுல போறோம், அதான் ஜாலியா இருக்கும்.
யம தர்ம ராஜா எல்லாம் தெரியுறாருங்க.
இத பாருடா, இது சுத்தவும் செய்யுது போகவும் செய்யுது. இது வேணாம்டா, அது நம்ம என்ன அடிவயிறு இழுக்குதா ஜிப்புன்னு.
பையா பஸ், பையா பஸ், பையா பஸ்.
பஸ் இல்லம்மா, ராட்டனா.
இந்த கோபுரம் கீழே போட போறேன்.
ஏய் ஒன்று ஏற்கனவே உன் சம்பளம் நிறைய அடைக்க வேண்டியிருக்கு.
ஏற்கனவே இந்த கோபுரம் கீழே. அண்ணா இவன் என்னென்ன ஆடுறான்?
எப்படி உச்சியில உள்ள நிப்பாட்டிட்டாங்களா? நல்லா காவியா,
இவன் என்னென்ன ஆடுறான்?
நல்லா கதறு கதறு. எங்க கீழ நம்ம ஆட்கள் யாரும் தெரியல. தெரியல. மஞ்சள் ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
ஹாய்
இங்க இருந்து
ஹாய் சொல்லுங்க.
ஹாய்
அவங்க நம்ம நெய்பர்ஹுட்ஸ். என்ன இந்த பக்கம் காலியா கிடக்கு, எவனுமே
நெய்பர்ஹுட்ஸ்.
இங்க இருந்து
ஏறல.
ஆமா
எல்லா எந்தெந்த கடை எங்கெங்க இருக்குன்னு பார்த்து வச்சுக்கலாம்.
இது பாருங்க, ஆடல் பாடல் எங்க நடக்குதுன்னு பாருங்க.
ஏண்டா அப்ப வந்த ஆடல் பாடல் கரகாட்டம்.
அப்படியே இவனை தள்ளி விடுங்க.
இங்க இருந்து குதிச்சுன்னா ஆடல் பாடலா இருக்கும் தம்பி.
இங்க வந்து பானிபூரி ஸ்டால் இருக்கு, வளையல் கடை.
அது பூரா வந்து வளையல் கடை, பாசி கடை பூரா இருக்குமா.
ஆரம்பிச்சிட வேண்டியதான்.
என்னண்ணே இதுல இன்னொரு ஆளைய ஏத்த போறியா? ஏய் இப்ப தாண்டா கேமரா மேல ஏத்துறாங்க, இன்னும் ரைடே ஸ்டார்ட் ஆகல தெரியுதா? அவன் ஏ போதும்டா, அவன் கேமரா அடியில கொடுத்து எடுத்துக்கிட்டு இருக்கான், அடியில கொடுத்து எடுத்துக்கிட்டு இருக்கான். ஏய் கோகுலு, உன் கடமை உடைச்சு அளவு இல்லாம போய்கிட்டு இருக்கு.
அண்ணா இங்க பாருங்க அண்ணா,
சரி நல்லா இருக்கா திருவிழானா? நல்லா திருவிழா. எவ்வளவு தம்பி டிக்கெட்டு?
100 ரூபான்னு நினைக்கிறேன்.
ஒரு ஆளு கடை 30 ரூபா தான்டா ஆகுமா?
ஆமா விலை ஏத்திட்டாங்க. அவ்வளவு சம்பளம் எல்லாம் வாங்கிட்டு வந்தீங்க 100 ரூபாய்க்கு ரெண்டு பேரும்.
டேய் டேய்
இவன் வேற என்ன உயிரை கொடுத்து எடுக்கிறாரு.
இவன் பாரு, டேய் உன் கடை உடைஞ்சு ஒரு அளவு இல்லாம போய்கிட்டுடா.
இப்ப நான் பாருங்கடா, எங்கடா
எப்படா கூரையை பிச்சுட்டு எடுப்பாங்க?
எங்கேயோ போயிட்டடா நீ, எங்கேயோ போயிட்ட.
ஏய் என்ன ஸ்பீடா போகுது?
கேமராமேன பாருங்க, உயிரை கொடுத்து.
இவ்வளவு நேரம் நல்லா தானடா இருந்தது.
ஐயோ கல்லுல தெரியுதுண்ணே.
கேமரா விட்டுற போறான்.
கேமராவை பிடிக்க. ஐயோ அப்போ ரோல் பண்றானே என்ன யாரு? ஐயோ
ஒரு விக்கெட் அவுட்.
அவ்வளவுதான் காலி.
என்னடா திடீர்னு மேல வந்துட்டோம், கீழே தானடா இருந்தோம்.
பிளான் பண்ண மாதிரியே கூட்டிட்டு வந்து முடிச்சு விட்டியானே.
தம்பி நெஞ்சு வலிக்குதா? நெஞ்சு வலிக்குதா?
ஐயோ முத்தனா விட நீங்க தானே நிறைய பேசுவீங்க, பேசுங்க இப்போ
இருங்கடா, ஏண்டா உயிரை வாங்குறீங்க?
டேய் இவனை பாடுறா, இவனை பாடுறா.
பேசுங்க.
இரு இரு. ஏய் ஆனா தம்பி அவனை பார்த்து கத்துக்கடா.
ஐயோ அவனா பாருடா, அண்ணா இன்னும் ரோல் பண்றான்
ஒரு கையில புடிச்சுக்கிட்டு இரு,
அண்ணா.
ஒரு கையில ராட்டத்தை கட்டியா புடிச்சுக்கிட்டு இன்னொரு கையில கேமரா புடிச்சுக்கிட்டு.
இவ்வளவு டெடிகேஷனான ஒரு கேமராமேன நான் பார்த்ததே இல்லை.
ஏய்
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
நல்லா தானடா போயிட்டு இருந்தது.
கிருகிருன்னு ஆயிட்டோம்.
நிறுத்தாதீங்க, அப்படியே போயிட்டு கூட இருங்க. நிறுத்தாதீங்க நிறுத்தாதீங்க நிறுத்தாதீங்க.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பையா பஸ் பையா பஸ் பையா, இப்ப நிறுத்தாதீங்க பையா.
நிறுத்தினாதான்டா இன்னும் தலை சுத்துது.
ஏண்டா ஒரு ராட்டுறதுக்கு எப்படி ஆயிட்டோமே?
எங்கடா புடிக்கிற இடம் காணோம்.
இப்பதான் 4வது ரவுண்டா.
எங்க தொலாவிக்கு
அவர் இப்பதான் தேடிக்கிட்டு இருக்காரு பிரேக் எங்கன்னு.
பையா பஸ் ருக்கோ ருக்கோ ருக்கோ.
பையா பஸ் அவரை தான் நம்மளை என்கரேஜ் பண்றாங்கன்னு நினைச்சுக்கிட்டு வேகமா சுத்த போறாரு.
ஏ போதும்டா போதும்டா போதும்.
இவ்வளவு நேரம் ஸ்டெடியா தானே போனா, என்னடா வாடுறானா?
கோபுரம் விட்டுறாரா? அவன் அவன்
அவன் செத்துட்டான் அப்பவே.
கொடியாத்த குமரே சாகுற வரைக்கும் கொடியை விடாத மாதிரி இவன் செத்தா.
அண்ணா, இவங்க ரியாக்ஷனே சரியில்லை, வாந்தி எடுக்க போறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏமா வருதா? சொன்னா விளைக்கிறேன்.
எதிர்த்தாப்புல நான் தானே இருக்கேன், மூதியில எடுப்பாங்க.
எடு எடு எடு.
கீழ இருக்கோமா மேல இருக்கோமா?
நம்ம இருக்கோமாங்கிறதே கொஸ்டின்.
சொர்க்கத்துல இருக்கோம்.
அப்படின்னா சொர்க்கத்துக்கு வந்திருக்கமா? சொர்க்கத்திலயும் மேக்கப் போடியே தெரியுது பாரு.
கண்ணு தரமா வந்துட்டான்.
தரங்க தரங்க, லேண்ட் ஆக போறோம்.
ஏய் போதும்டா.
உன் வேகம் எனக்கு சோகம்.
ஐயோ
எனக்கு தெரிஞ்சுன்னா இப்ப 108 ஆம்புலன்ஸுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன்.
என்ன ஏய், வெளியே வெளியே விழுந்துடாதம்மா நீ வாட்டுல.
ஏய் டாமி எந்திரி. ஏய் என்ன தொங்கிருச்சு? ஏய்
தம்பி கண்ணெல்லாம் இருட்டிட்டு வருது தம்பி.
எனக்கு எல்லாமே இப்ப டபுள் டபுளா தெரியுது.
அத காட்டுற, அதுல விளையாடலாம்டா.
என்ன மேல இருக்கும்?
ஆமா,
கொஞ்சம் முன்னாடி கீழ இருந்தோம்.
லேண்ட் ஆயிட்டோம். நீங்க நம்பி கண்ணை திறந்தா இன்னும் மேல தான் இருக்கும்.
இப்ப ஃபோர்த் ஃப்ளோர்ல இருக்கோமா. கொஞ்சம் சீக்கிரம் கிரவுண்ட் ஃப்ளோர் கூட்டி போயிடுவாங்க.
பையா கிரவுண்ட் ஃப்ளோர், கிரவுண்ட் ஃப்ளோர்.
என்னால முடியலடா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
பச்சாவ் பச்சாவ், காப்பாத்துங்க.
கீழ இருந்து ஒருத்தங்க இங்க வாங்க போட்டோ எடுக்கணும்னு கூப்பிடுறாங்க. குதிக்கிறியா?
நானே தவழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி இருக்கு. அங்க இருந்து மேடம் வாங்க வாங்க, இருடா நானே தவழ்ந்துட்டு இருக்கேன்.
நான் போயிருவேன் போல் இருக்கு. யா இரியா வர்றேன்.
என்னடி வாய்ஸ் இது?
இவன் நம்மள கொல்லாம போட மாட்டான். வேற ஏதோ எதிர்கட்சியிட்ட காசு வாங்கிட்டானா? மாத்தி மாத்தி சுத்துறேன். இப்ப தலைவலி எல்லாம் சரியாயிருச்சு.
உங்களுக்கு இங்க இருந்து பார்த்தா குதிக்கணும்னு தோணலையா?
தோணல.
அங்க இருந்து அந்த வீட்ல மட்டும் இந்த ஹைட்டை பார்த்தா குதிக்கணும் போல இருக்கிறேன் அப்படின்னு.
குதிடா.
பயமா இருக்கு.
அது வீடு அசையாம இருக்கு.
எனக்கு இப்ப இந்த ஹைட்டை பார்த்தா இதை தூக்கி போடணும் போல இருக்கு.
இவன் தலையில பிள்ளை கட்டிடுவாங்க.
ஆல்ரெடி ஏற்கனவே ஒரு கோப்ரோவை தொலைச்சு அதுல நான் பட்ட கஷ்டம் இருக்கு.
கணக்கு மறந்துட்டான்டா, நம்மள இறக்கி விட்டுட்டான். தம்பி, நாங்க ஒரு ரவுண்டு தான் டிக்கெட் எடுத்தோம்.
அவன் தூக்குற வாட்டு வாட்டு என்ன வாட்டு போ அப்படிங்கிறான் அவன்.
நாங்க ஒரு ரவுண்டுக்கு தான் டிக்கெட் எடுத்தோம்.
அதே இடத்துக்கு கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க.
உனக்கு லாஸ் ஆயிடும்டா, இறக்கி விடு.
அவனுக்கு ஆசை தீரல. உன்னை வாந்தி எடுக்க வைக்காம அவன் இறக்கி விடுற ஐடியால இல்ல.
என்னடா திரும்பவும் நாலாவது ஃப்ளோர்லயே வந்து நிக்கிறோம். எப்படா கிரவுண்ட் ஃப்ளோர் போவோம்?
சாப்பிட்ட சப்பாத்தி எல்லாம் வர போகுதுன்னு எனக்கு இப்போ.
எங்கடா நம்ம சின்சியரான கேமராமேன்?
சின்சியரான பாவன
கீழே இருக்கான்னு நினைக்கிறேன். டேய் தம்பி, இந்த ரோல் பண்ணிட்டு இருக்காடா.
ரோல் பண்றதா
டேய்
கேப்ல விட்டு மாண்டேஜ் எடுக்கிறானே.
இந்த கேப்ல காட்டுறா அவனை. இந்த கேப்ல வச்சு மாண்டேஜ் எடுத்துக்கிட்டு இருக்காயா அவன். டேய்
உன் கடமை உணர்ச்சிக்கு
டேய், உனக்கு வாந்தியே வரலையாடா?
கடமை உணர்ச்சிக்கு ஒரு அளவே இல்லாம பண்ணிட்டு இருக்கானே.
அவன் கம்பியை இறுக்கமா புடிச்சுக்கிட்டு
என்னடா அந்த குட்டி பையன் நல்லா தைரியமா உட்கார்ந்திருக்கான், எனக்கு ஒரே ஷேமா இருக்குடா.
அவனை பாருங்க எவ்வளவு தைரியமா இருக்கானே.
அவன் கம்பீரமா இருக்கான். ஏய், உனக்கு பயமா இல்லையா?
தம்பி இல்ல
ஐயோ அசிங்கப்படுத்துறானே.
வாந்தி மட்டும் எடுத்துறாதீங்க.
டேய் கம்பிய புடியா.
இவன் வாந்தி வாந்தி சொல்லி என்ன எடுக்க வச்சிருவான் போல இருக்கு.
அவன் பாரு, நீ கம்பிய புடிடா, கேமரா விட்டுறாரா. ஐயோ
ஏய் ஸ்டாப் ஸ்டாப் ஸ்டாப்.
வேகமா போறாரு, என்ன வேகமா
ஏய் என்னடா
என்ன ஏத்திக்கிட்டே இருக்காரு.
அவன் அவன் உன்னை ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிட்டான். எனக்கு தெரிஞ்சு அவன் தான் உண்மையான ஃபேன் நினைக்கிறேன். இறக்கவே மாட்டான்.
பையா பையா ப்ளீஸ்.
அங்கே அலெக்ஸ் நான் இறங்கிறேன் பதறுது.
நாங்க தானே, நாங்க தானே.
ஐயா நான்
ராட்டினமே காலி ஆயிடுச்சுண்ணே.
ஒரு குட் பையா.
ரொம்ப நன்றியா.
அப்பா
எனக்கு ஒரு விக்கெட் அவுட்டு.
வாங்க.
என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
தலையெல்லாம் சுத்துதேனே. அவ்வளவுதானே காலினே அவங்க.
நீ வரலையா? அடுத்து இன்னும் ரொம்ப பிடிச்சிருச்சா உனக்கு? இன்னும் 2 ரவுண்டு போக போறியா? ஏமா உருண்டாத பாத்து வா. சரி அடுத்த ரவுண்டு அவன் மேல இருந்து நல்லா வியூ நல்லா இருக்குன்னு மேல இருந்து எடுக்க போறேன்.
புடிச்சுக்கிறீங்களா?
வாடா. எப்படி
அட கன்றாவிய, எப்படி இந்த மனுஷன் எப்படி ஆயிட்டாரு பாத்தியா?
நல்லா இருக்கீங்களா? உங்க பேர் என்ன? வா, நல்லா இருக்கீங்களா?
என்ன அக்கா காலையில ஆகுறான் அவன்.
தம்பி தம்பி நல்லா இருப்பா, நல்லா இருப்பா.
உங்களுக்காண்டி ஓட்டு போட்டு டிஸ்ப்ளே போச்சு.
அப்படியா?
ஆமா, அவ்வளவு தட்டா தட்டி இருக்க.
Thank you thank you. கல்லல்ல இருந்து எனக்கு ஓட்டு போட்டிருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா.
என்ன சும்மா சொல்றான்னு நினைக்கிறேன். இப்பதான் முத்தானாண்ட போய் என்ன உங்களுக்கு தான் ஓட்டு போட்டேன் அப்படின்னு.
அதே சொன்னானா?
muthukumaran எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணி நல்லபடியாக சூப்பராக பண்ணுறீங்க.
ரொம்ப ரொம்ப thank you bro, thank you bro, thank you, thank you, thank you.
நான் வீடியோ எல்லாம் பயங்கரமாக பண்ணுறீங்க. வாழ்த்துக்கள். உங்களெல்லாம் பார்க்கணும்னு நினச்சேன்.
Tough competition உங்களுக்கும் முத்துக்குமரனுக்கும் தான் இருக்கும்னு நினச்சேன். பட் நீங்கள் வந்து கடைசியில் ஸ்டேஜில் ஏற முடியாமல் போனது எனக்கு ரொம்ப வருத்தம்.
நான்லாம் ரொம்ப ஃபீல் பண்ணேன், ஐயோ ச்சே அப்படின்னு. ஓட்டு போட்டீங்களா நீங்க எல்லாரும்? நல்ல என்ன இத்தனை பேர் ஓட்டு போட்டு எப்படி எவிட்டாங்க? எப்படி
என்னதான் இருந்தாலும் நீங்க ஜெயிச்சிருக்கலாங்க அப்படின்ற மாதிரி.
வாங்க வாங்க வாங்க, அங்கே வாங்க.
அவங்க ஊர்ல அவங்க அண்ணனுக்கு தான் போடுவாங்க.
அப்புறம் எனக்கு போடாம உனக்கா போடுவாங்க?
ஏய் எனக்கு போட்டவங்க இருக்காங்க. ஏய் எங்கடா இங்க இருந்தாரு, அவரு போயிட்டாரு. ஏய்
பாத்தியா, உள்ளூர்காரன் பூரா அந்த பிள்ளை போட்டுருக்காங்களப்பா.
நீ ஏதாவது வம்பிழுத்துருக்க, உள்ளூர்ல ஏதாவது பிரச்சனை பண்ணிருக்கனே.
வாய்ப்பே இல்லை தம்பி.
உங்க ஊர் தான், ஆனா எல்லா ஓட்டும் எனக்கு தான் போட்டாராம்.
உடனே நீங்க படிச்சீங்க, ஆனா அக்காக்கு தானே ஓட்டு போய் கோச்சுக்காதீங்க.
அந்த உண்மையை சொன்னா பாரு, அதான் எங்க ஊருக்கார பையன் போடாது.
ஃப்ளோல ஒரு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் போட்டியானே.
ஏய் இதுல நான் வரல, இதுல நான் வரல, சத்தியமா வந்து எடுத்துருவேன். நான் அதுக்கு மட்டும் தான் கமிட் பண்ணேன்.
புடிமா, டிக்கெட்டை புடிமா.
ஏய் எனக்கு ஏய் எனக்கு ஏற்கனவே இதுல பேட் மெமரி இருக்குடா.
நல்லா இருக்கும். அப்படியா? வா வா,
குயின்ஸ்லாண்ட்ல போயிட்டு வாந்தி எடுத்து இந்த சைடுல இருந்து இந்த சைடு வரைக்கும் எடுத்திருக்கேன்டா. ஏ நான் வரல, சத்தியமா நான் வரல, வாய்ப்பே இல்ல,
அவ்வளவுதான், இருங்க மாஸ் பண்றோம்.
வாய்ப்பே இல்ல. வேணா, இங்க பாரு, இங்க இருந்து எடுத்தனா இப்படி வீசிட்டே போகும், வேணா.
நான் இருக்கேன், நீ ஏன் கவலைப்படுற?
நாங்க
திருவிழா கூட்டி வந்து இதை கூட என்ஜாய் பண்ணலன்னா அப்படி?
இப்பவே இட்லியும் குருமாவும் இது வரைக்கும் இருக்கு.
இட்லியும் குருமா மட்டும் தானே வெளியே வந்திருக்கு. சப்பாத்தி யார் வெளியே எடுக்கிறது?
ஐயோ அந்த ஸ்மெல்ல எனக்கு வாந்தி வருது, என்ன விடுங்கடா.
என்னங்க ஸ்மெல்?
டீசல் ஸ்மெல்லு,
நல்ல நல்லா அதை ஃபீல் பண்ணி உணர்ந்து இழு.
பெட்ரோல் ஸ்மெல் பிடிக்குமா உங்களுக்கு?
பெட்ரோல் ஸ்மெல் பிடிக்கும், டீசல் ஸ்மெல் பிடிக்காது.
இல்ல நம்ம காத்துல போகும்போது ஸ்மெல் வராது, அதனால தான் மேலே கூட்டி போறோம். எப்படி
நான் வாந்தி எடுத்து அந்த கண்டென்ட் போட மாட்டேன்னு சத்தியம் பண்ணு.
அதை தேவை தம்னையில வைப்பாங்க. நானா சத்தியம் பண்ணா அதுபடி நடப்பேன். இவன் உன்னாட ஒரு ஃப்ராடுக்கார பையன் நடக்க மாட்டேன்.
ஏய் அப்படியே வெளியே வர மாதிரி பீச்சிட்டு வர மாதிரி போடணும்னு.
டிஸ்கஸ்டிங். பையா எங்க உட்காந்தா கம்மி எஃபெக்டா இருக்கும்?
பின்னாடி கொண்டாதான் கம்மி எஃபெக்டா இருக்கும். பின்னாடி போலாம் சத்தியமா. ஆமாங்க வாங்க.
பையா தீரே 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 தீரே, மெதுவா.
என்னது
எனக்கு என்ன பயம்னா எப்படியாவது இந்த கோபுரவை பத்திரமா கொண்டு போயிடணும் தானே ஒரு பயமாவே இருக்கு.
இரு, இப்பதானே தீர்த்திருக்க ஒரு கோபுர கடனை.
இவரு பாருங்க, காரைக்குடி விளாகர் வந்துட்டாருண்ணே.
ஐயோ மேலையும் பயமா இருக்கு, கீழேயும் பயமா இருக்கு. நான் இப்படியே கண்ண முடிக்கிறேன். பையா தீரே தீரே சலியே.
தீரா என்று வாழ் வீசும் கரியா.
தீரே தீரே சளியேவா, இதுக்காக ஹிந்தி கத்துக்கணும் போல் இருக்குடா.
ஏய் நான் பேசுறதா ஹிந்தின்னு நம்புறியாடா? நானே ஏய் நான் நிறுத்த சொல்லும் போது நிறுத்திருங்க ப்ளீஸ். ஏய் ப்ளீஸ். ஏய் குமரா சாவடிச்சிடும் உன்னை இறங்குனா. நான் நிறுத்த சொல்லும் போது நிறுத்திருங்க. ஏய் பண்ணி, ஏய் நான் நடுவுலயே உட்கார்ந்திருப்பேன்டா. ஏய் ஏய் நான் இதெல்லாம் ஏறியே ரொம்ப வருஷம். கீழே விழுறேன்.
குப்புற கவுத்த போறாருண்ணா.
ஐயோ என்ன விட்டுருங்க. ஸ்டாப் ஸ்டாப். ஏய் ஏய் நான் போய் அந்த சைடு உட்கார பாருங்கடா. ஏய் ஏய் நான் ஜம்ப் பண்ணி போய் அந்த சைடு போயிட போறேன்.
நான் உன் மானத்தை நான் காப்பாத்துறேன். அதுக்கு முன்னாடி என் உயிரை யாராவது காப்பாத்துங்க.
ஏய் நான் ஜம்ப் பண்ணி அந்த சைடு போறா பாரு. டேய் பையா, டேய் பையா விட்டுடா. டேய் பையா விட்டு.
அடே பையா, தீரே தீரேன்னு அத்தனை தடவை சொன்னேடா.
அவன் தீர தீர முடிச்சு விட்டான்.
அதே இன்னொரு ரவுண்டு போவோமா?
அடுத்த ரவுண்டு போறாங்களா? மஞ்சரி ரெடியா இருக்கியா?
வாங்க போலாம்.
எவ்வளவு வேகமா
அடே பையா, அத்தனை தடவை தீரே தீரேன்னு அவன் ஆசை தீர தீர வச்சு செஞ்சுட்டான்ற மாதிரி இருக்கு.
அங்க பாருங்க, நான் என்ன மயக்கத்துல இருந்து தெரியல.
எப்பா? இல்லை, நான் அடிக்கடி மஞ்சரி உயிரோட தான் இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கிறேன். ஏன்னா தம்பி
பல்ஸ் புடிச்சு பாருங்க.
என்னம்மா வாந்தி வந்து
அவங்க வாந்தி எடுத்துட்டு தான் பேசுவாங்க இருக்காங்க.
அதாவது தம்பி மேலே ஏற்றிட்டு போனால தம்பி, ஏற்றிட்டு அவன் இறக்கும் போது நம்ம மட்டும் தான் இறங்கிட்டு இருக்கான், உசுறு அங்கே இருந்துக்கிட்டு இருக்கு. அப்புறம் அடுத்த ஷிஃப்ட் ஏறும்போது உசுரை கேரி பண்ணி கொண்டு வர வேண்டியா இருக்கு. அதுல தம்பி கோகுல் அவ்வளோ நேரம் தெம்பா அண்ணவே ஒரு கட்டத்தில் கீழே வச்சுட்டு அண்ணே அப்படின்னா பாரு.
நான்லாம் பார்த்துட்டே மேலே போறப்ப அப்படியே ஜம்ப் பண்ணி கேமராமேன் பக்கத்துல போய் உட்காந்துருவேன்ற மாதிரி இருந்தது ஆப்போசிட்ல.
நான் தம்பி நம்ம ஏறும்போது ஆள் ரொம்ப குறைவு, ஒரே ஒரு குட்டி பையன் ஏறினான். அவனை ரொம்ப நேரமாக தேடிக்கிட்டு இருக்கேன். கடைசியில் அந்த தலையை உள்ளே விட்டுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கான். நல்லா ஃபஸ்ட்டு போட்ட ஊஞ்சல் கூட ஒரு மாதிரி இருந்துச்சு தம்பி. இவன் கொலம்பஸ் மிரட்டினான். இவங்க பையா தீரா தீரா தீராவா அந்த போடுறப்பா
அவன் தீர தீர பண்ணிட்டான், தீரே தீர பண்ண சொன்னான்.
பயத்துல ஹிந்தியெல்லாம் வருதுண்ணே. தமிழை தவிர எதுவும் பேச மாட்டாங்க. இப்ப பயத்துல ஹிந்தியெல்லாம் பேசுறாங்க.
பண்பொழி வித்தகர்ரா, யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும்.
ஹிந்தியில கூட கவிதை பேசுவாங்களா? ஹிந்தியில கூட கவிதை பேசுவாங்களா?
கேளு சொல்லுமா.
நீங்க ரெண்டு கவிதை சொல்லுங்க. விஜய் வசந்த்
இந்த மாதிரி நேரத்தில் கேட்டீங்கன்னா அசிங்க அசிங்கமாக பேசுவாங்க. பேசிக்கலி is good கலினோ.
உங்களை நம்பி உங்க ஊருக்கு வந்ததுக்கு உங்களால என்ன செய்ய முடியுமோ சிறப்பா செஞ்சிருக்கீங்க, நல்லா இருந்தது.
இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு, இன்னும் திருவிழா தொடங்கவே இல்லை. இத்துடன் இன்னைக்கு திருவிழா முடியுது. மேற்கொண்டு மற்ற திருவிழா நாளைக்கு பார்த்துக்கலாம்.
நான் உயிரோட இருந்தா நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.
நாளைக்கு ரெடியா இருங்க. வேலை ரெண்டு ரைடு போறோம், நம்ம தான் காட்டுறோம். மஞ்சரினா ஒரு சிங்கப்பெண்ணுன்னு நம்ம காட்டல.
நீ பேசிட்டே இரு, நான் போய் வாந்தி எடுத்துட்டு வந்துடுறேன்.